வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே அடையாளம் தெரியாத வாகனம் மோதி மோட்டார் சைக்கிளில் சென்ற இரண்டு பேர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி வாலிபர் உயிரிழந்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள கரடைக்குளம் கிராமம் மேலத்தெருவை சேர்ந்த விமல் கண்ணன், வயது 27, தனது உறவினரான அதே பகுதியைச் சேர்ந்த விஜய், வயது 24 என்பவருடன் தனது இருசக்கர வாகனத்தில் காரணமாக உடையார்பாளையம் சென்றுவிட்டு மீண்டும் சொந்த ஊர் கரடைக்குளம் வருவதற்காக ஜெயங்கொண்டம் நோக்கி உடையார்பாளையம் வேலப்ப செட்டி ஏரி பிரிவு பாதையில் வந்து கொண்டிருந்தனர். அப்பொழுது அவருக்கு பின்னால் வந்த அடையாளம் தெரியாத கார் மோதியதில் மோட்டார் சைக்கிளில் வந்த விமல்கண்ணன் மற்றும் விஜய் ஆகிய இருவரும் தூக்கி வீசப்பட்டு பலத்த காயமடைந்தனர். இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் இருவரையும் மீட்டு ஜெயங்கொண்டம் அரசு தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக விஜய் கும்பகோணம் மருத்துவமனையிலும் விமல்கண்ணன் தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டனர். இந்நிலையில் விமல்கண்ணன் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து உடையார்பாளையம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.